திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான வணக்கங்கள். நாளை ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிகழும் முழு சந்திர கிரகணம் இந்தியா உட்பட பல நாடுகளில் தெரியும். இந்த கிரகணம் பித்ருபட்ச காலத்தில் வருவதால் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மிகப்பெரிய வானியல் நிகழ்வுகளில் ஒன்றாக இந்த செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறவிருக்கும் முழு சந்திர கிரகணம், ஆங்கிலத்தில் டோட்டல் டோட்டல் லூனார் எக்லிப்ஸ் என்றுவார்கள், அது நடைபெற இருக்கிறது. இந்த கிரகணம் இந்தியா, நேபாளம், பங்களாதேஷ், இலங்கை, ஐரோப்பியா மற்றும் ஆஸ்திரேலியாவின் சில பகுதிகளில் தெளிவாக காணப்படும். சுமார் எண்பத்தி ரெண்டு நிமிடங்கள் ஆறு வினாடிகள் நீடிக்கும் இந்த கிரகணம் இரவு வானில் சந்திரன் செந்நிறம் பெறச் செய்யும். இதனாலேயே உலகம் முழுவதும் இதனை பிளட் மூன் என்று அழைக்கிறார்கள். நாசாவின் தரவுகளின்படி இந்த ஆண்டு நடைபெறும் மிக நீளமான சந்திர கிரகணங்களில் இதுவும் ஒன்று. இந்த கிரகணம் சற்று விசேஷமானது. காரணம், இது பித்ருபட்சம் ஆரம்பிக்கும் பூர்ணிமா நாளில் நடைபெறுகிறது. இதனால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறும் நாளாகவும் ஆன்மீக வளர்ச்சிக்கான சிறந்த நாளாகவும் கருதப்படுகிறது. கிரகண நேரத்தில் மந்திர ஜபம் செய்தால் அதன் பலன் கோடி மடங்கு அதிகரிக்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. சந்திரன் மனம், உணர்ச்சி, தாய்மை, குடும்ப பாசம் ஆகியவற்றின் பிரதிநிதி. எனவே சந்திர கிரகணம் நடைபெறும் நேரத்தில் மன அமைதியில் குறைவு, தூக்கக் குறைவு, மன அழுத்தம், உறவுகளில் இடையூறு போன்றவை ஏற்படலாம். அதனை சமாளிக்க பரிகாரம் நாம் செய்து கொள்ள வேண்டும். ஜோதிட ரீதியாக பல்வேறு தோஷங்கள் இருந்தாலும் கிரகண தோஷம் சிலரின் வாழ்வில் மீள முடியாத இன்னல்களை ஏற்படுத்தி கொடுக்கதான் இருக்கிறது. தோராயமாக ஒரு ஆண்டில் ஒரு வருடத்திற்கு நான்கு கிரகணங்கள் ஏற்படுகிறது. ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆவணி இருபத்தி ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு ஒம்பது மணி ஐம்பத்தாறு மணி துளிகள் முதல் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை அதிகாலை, அதாவது நள்ளிரவு மணி ஒன்று இருபத்தாறு மணி துளிகள் வரை புரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழும் இந்த ராகு கிரகஸ்த முழுச்சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும். சந்திர கிரகண நாளில் கிரகதோஷமுள்ள நட்சத்திரங்களை நாம் பார்க்கலாம். சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் கிரகதோஷம் உள்ளவர்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சிவன் கோவில் சென்று வருவது நல்லது. கிரகம் முழு கிரகண தோஷம் என்பதால் கிரகணம் நடப்பதற்கு ஏழு மணி நேரத்திற்கு முன்பு முன்னே தோஷங்கள் ஆரம்பித்துவிடும். ஆகவே ஒன்பது ஐம்பத்தாறுக்கு கிரக தோஷம் ஆரம்பிக்கிறது என்றால் நீங்கள் ஒரு நாலு மணிக்குள் உங்களுடைய உணவு பழக்கங்களை முடித்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உணவு உண்ணுதல் ஆகாது.
இன்று மீதம் வைத்த உணவுகளை மறுநாள் உண்பது என்பது கூடாது. ஆகவே முடிந்தவரை உணவுகளை மீதம் வைக்காமல் சரியாக பயன்படுத்துங்கள். அவ்வாறு உணவுகள் எதுவும் மீதம் இருந்தால் அதன் மேல் தர்ப்பை புல்லை போட்டு சர்க்க சந்திரகிரகணத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளுங்கள். பிறகு சந்திரகிரகணம் முடிந்து திங்கட்கிழமை காலையில் எழுந்து குளித்த பிறகுதான் குளித்து இறை வழிபாடு செய்த பிறகுதான் அடுக்களைக்குள்ளே நுழைந்து உணவு தயாரித்து உண்ண வேண்டும். ஆகவே இந்த விஷயத்தில் அதை கவனமாக இருக்க வேண்டும். கிரகண சமயத்தில் கர்ப்பிணிகள், மன வளர்ச்சி குன்றியவர்கள் வெளியே வருவது நல்லதல்ல. கிரகண நேரத்தில் மந்திர ஜபம் செய்வது நல்லது, தர்ப்பணம் செய்வது நல்லது. அது பல கோடி புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் சாதாரணமாக தர்ப்பணம் செய்பவர்கள், பௌர்ணமி அன்னைக்கு தர்ப்பணம் செய்பவர்கள் மறுநாள் திங்கட்கிழமை செய்தால் போதுமானது. ஆகவே சந்திர கிரகணத்தின் போது பாதிக்கப்பட்ட நட்சத்திரக்காரர் மாத்திரம் இல்லாமல் எல்லா நட்சத்திரக்காரர்களும் சந்திர கிரகணத்தின் விதியை பாலித்து இறை வழிபாடு செய்து நல்ல பலன்களை பெறுவார்கள். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.